அகரத்தின் அன்பு வணக்கங்கள். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி போகும் சாலையில் காணான்குளம் என்ற கிராமத்தில் பெரியசாமி வள்ளியம்மாள் என்ற தம்பதியினர் வசித்து வந்தனர். இந்த தம்பதியினருக்கு வரிசையாக ஏழு ஆண் குழந்தைகள் பிறந்தது. ஆசைக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே என்ற வருத்தம் இருவருக்குமே இருந்தது. இதனால் ஊர் எல்லையில் இருந்த ஐயனார் கோயிலில் உள்ள மாடத்தில் விளக்கேற்றி தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என தினந்தோறும் வேண்டி வந்தாள் வள்ளியம்மாள். இதன் பலனால் வள்ளியம்மாளும் கர்ப்பமானாள். ஐயனாரின் அருளால் பத்தே மாதத்தில் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தனர் தம்பதியினர். ஐயனார் சிலைக்கு கீழே இருந்த மாடத்தில் தினமும் விளக்கேற்றி வழிபட்ட விரதத்தின் பலனாக பிறந்த பெண்ணுக்கு மாடத்தி என்ற பெயரை வைத்து அன்போடு வளர்த்து வந்தனர். இந்நிலையில் மாடத்திக்கு பத்து வயது ஆனபோது மாடத்தியின் தாய் தந்தையும் அடுத்தடுத்து இறந்து போனார்கள். எனவே தன்னுடைய அண்ணன்களுடைய அரவணைப்பில் அன்போடு வளர்ந்து வந்தாள். தன் அண்ணன்களே உலகம் என்று வளர்ந்து வந்தாள் மாடத்தி. மாடத்தியின் குடும்பம் ஒரு நாட்டாமை குடும்பம் என்பதால் மாடத்தியின் அண்ணன்கள் தான் வரும் வழக்கை விசாரித்து தீர்ப்பு வழங்குவார்கள். ஒருமுறை இவர்களின் ஆளுமைக்குட்பட்ட கிராமமான வடவேடு தென்குடி கிராமங்களிடையே மிகப்பெரிய பகை ஏற்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த மாடத்தியின் அண்ணன்கள் வடவேடு கிராமத்திற்கு எதிராக தீர்ப்பை வழங்கினார்கள். அன்றிலிருந்து மாடத்தியின் அண்ணன்கள் மீது வடவேடு கிராமத்தினர் மிகுந்த கோபத்தில் இருந்தனர். அதே நேரம் வடவேடு கிராமத்தின் மிராஸ்தாருடைய மகன் மாடத்தியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். எனவே மாடத்தியை பெண் கேட்டு வந்தனர் வடவேடு கிராமத்தினர். ஆனால் மாடத்தினுடைய அண்ணன்களோ உங்கள் கிராமத்திற்கு எங்கள் பிள்ளையை கொடுக்க மாட்டோம் என்று கூறி அவர்களை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பினார்கள். மேலும் மாடத்தியை பக்கத்து ஊரான மேல் சாத்தியில் திருமணம் செய்து கொடுத்தனர். ஆனால் வடவேடு மிராஸ்தாருடைய மகன் மாடத்தியை விடவே இல்லை. திருமணமான பெண்ணின் பின்னாலேயே சுத்தி கொண்டிருந்தான். இதனை அறிந்த மாடத்தியின் கணவன் மனைவியின் மீது சந்தேகப்பட ஆரம்பித்தான். விளைவு, தினந்தோறும் குடும்பத்தில் சண்டை வந்தது. இதனால் மாடத்தி தன் குழந்தையை அழைத்து கொண்டு மீண்டும் அண்ணன்களுடைய வீட்டிற்கு வந்துவிட்டாள். இந்நிலையில் அருகில் இருந்த கிராமத்தில் திருவிழா நடந்தது. அங்கு மாடத்தி தன் குழந்தையை தூக்கி கொண்டு திருவிழாவிற்கு சென்றாள். குழந்தை ராட்டினம் சுற்ற ஆசைப்பட்டது. மாடத்தியும் குழந்தையுடன் ஒரு தொட்டிலில் ஏறி அமர்ந்து விட்டாள். அடுத்த கண்ணிமைக்கும் நேரத்தில் வடவேடு கிராமத்தின் மிராஸ்தாருடைய மகன் மாடத்தி அமர்ந்திருந்த அதே தொட்டிலில் ஏறி அமர்ந்து விட்டான். அவனை கண்டதும் மாடத்தி அதிர்ச்சி அடைந்தாள். இவள் கீழே இறங்க முயற்சித்தாள். ஆனால் அதற்குள் ராட்டினக்காரன் ராட்டினத்தை சுற்ற ஆரம்பித்து விட்டான். மாடத்தியும் மிராஸ்தருடைய மகனும் ஒரே தொட்டிலில் அமர்ந்து ராட்டினம் சுற்றுவதை திருவிழாவிற்கு வந்த மாடத்தியுடைய கணவனும் மேலும் அங்கு சிலரும் பார்த்து விட்டனர். எந்த தவறும் செய்யாத மாடத்தியின் வாழ்க்கையில் விதி விளையாடத் தொடங்கியது. அடுத்த சில நாட்களில் வடவேடு தென்குடி கிராமத்திற்கு இடையே மீண்டும் பிரச்சனை வந்தது. இம்முறையும் வழக்கை விசாரித்த மாடத்தினுடைய அண்ணன்கள் வடவேடு கிராமத்திற்கு எதிராகவே தீர்ப்பை வழங்கினார்கள். உடனே கோபம் கொண்ட வடவேடு கிராமத்தைச் சேர்ந்த ஒருவன், நீ என்ன ஊருக்கு நியாயம் சொல்வது? உன் கூட பிறந்தவ புருஷனை விட்டுவிட்டு வேறு எவன் கூடவே ராட்டினம் சுத்துறா, நீ எல்லாம் ஒரு நாட்டாமையா? முதல்ல உன் குடும்பத்து பிரச்சனையை தீர்த்து விட்டு பிறகு கிராமத்து பிரச்சனையை தீர்த்து வை என்று திட்டினான். அதனை கேட்ட மாடத்தினுடைய சகோதரர்கள், ஐயோ, எவனோ ஒருவனுடன் ராட்டினமாடி குலப்பெருமையை கெடுத்து விட்டாளே என மனம் குமுறினார்கள். இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி எரிகின்ற தீயில் எண்ணெயை ஊற்றினார்கள் மாடத்தினுடைய அன்னிமார்கள். முடிவு, மாடத்தியை கொலை செய்து தன் குடும்பத்தின் களங்கத்தை துடைக்க எண்ணினார்கள். மாந்தோப்பில் நடமாட்டமில்லாத ஒரு பகுதியில் ஏழு சகோதரர்களும் திட்டத்தை தீட்டினார்கள். ம்ஹும், எனக்கு மனது கேட்கவில்லை, என்னால் முடியாது என முதல் மூன்று சகோதரர்கள் மறுத்துவிட, நான்காவது சகோதரன் சரி நான் கொல்கிறேன் என்று கூற அதற்கு அனைத்து சகோதரர்களும் ஒத்துக்கொண்டார்கள். ஐயனார் கோயிலின் பின்புறம் ஆடு மேய்த்து கொண்டிருந்த மாடத்தியின் பின்புறமாக சென்ற அவளின் சகோதரன் தன் கையில் வைத்திருந்த அரிவாளால் பின் கழுத்தில் ஒரு வெட்டு வெட்டினான். மறுகணமே தலை வேறு உடல் வேறாக கீழே விழுந்தாள் மாடத்தி. துடிதுடித்து இறந்து போனாள் மாடத்தி. மாடத்தியை கொன்றதால் தங்களுடைய குலப்பெருமை காக்கப்பட்டதாக எண்ணிய சகோதரர்கள் அங்கிருந்து சென்றார்கள். அவள் இறந்த சில நாட்களில் ஊரே பஞ்சத்தால் பரிதவித்தது. அவ்வூர் பெண் பிள்ளைகள் அடிக்கடி தூக்குமாட்டி இறந்து போனார்கள். மாடத்தியின் சகோதரர்களும் தொற்று நோய் வந்து ஒருவர் பின் ஒருவராக மாண்டு போனார்கள். அப்போதான் அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வந்தது, ஒரு அப்பாவி பெண்ணை கொன்றதால் தான் நம் ஊருக்கு இந்த கதி என்று எண்ணிய மக்கள் மாடத்தியின் தலை வெட்டப்பட்ட இடத்திலிருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்து வந்து தலை விழுந்த இடத்தில் கோயில் கட்டி மாடத்தியை தெய்வமாக வணங்கினார்கள். அதன் பிறகே கிராமம் நல்ல நிலைமைக்கு திரும்பியது. இப்போதும் காணங்குளம் கிராமத்திற்கு Madaththi amman தான் காவல் தெய்வமாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.